எம்ஜிஆர் நினைவு நாளிலும் வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமி, சேரும் முன்னரே பிரிந்த அந்த மூவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை இன்று முழுமையாக கைப்பற்றி அவர் தான் கட்சியோட ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் வந்து பயன்படுத்திட்டு வராரு. அப்படி இருக்கிறப்ப அவரை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ttv தினகரன், சசிகலா, ops இந்த மூவருமே பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. தொடக்கத்தில் சசிகலாவோட இணைந்து பயணிப்பேன் ttv தினகரன் சொன்னார். அதுக்கப்புறம் ops வந்து சசிகலாவோட இணைந்து செயல்படுவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ops ttv தினகரனோட இணைந்து செயல்படுவேன்னு சொன்னார். மூன்றுமே வந்து இன்றைக்கி எடுபடாத நிலையில் இருக்குது. காரணம், தினகரனும் ஓபிஎஸும் இணைந்து பயணிப்பேன்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்டையும் இப்போ வந்து ஒற்றுமை இல்லைன்னு தெரியும். சசிகலாவும் தினகரனும் ஒற்றுமையாக இல்லைன்னு தெரியும். அப்போ இந்த மூவருமே கூட இணைந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவது ரொம்ப கடினமான ஒரு விஷயந்தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூவரும் வந்து ஒற்றுமையாக இந்நேரத்துக்கு அவங்க வந்து எடப்பாடி வீழ்த்தணும்னு நினச்சிருந்தா சசிகலா அவர்களும் தினகரன் அவர்களும் ops அவர்களும் கைகோர்த்து இன்றைக்கி தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை போராட்டமோ இல்லது அந்த கட்சியினர் வந்து ஒன்றிணைக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. யாருமே இணைக்கலை. அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து எடப்பாடியோட அதிகாரத்துக்கு அதிமுக போயிடுச்சு. இனிமேல் வந்து அதை மீட்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ இதில் வந்து இருப்பை தக்க வைக்கிறதுக்காக நேற்று வந்து சசிகலா அவர்களும் சரி ops அவர்களும் சரி நேற்று எம்ஜிஆர் அந்த நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது வழக்கத்துக்கு மாறாக கூட்டம் வந்து அலைமோதியது. எடப்பாடி வாழ்க என விண்ணதிர வந்து கோஷங்களை வந்து எழுப்பிச்சு. அதே சமயம் ops அவர்கள் கலந்து கொள்ளும் போதும் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டம் மாதிரியான கூட்டம் கிடையாது. அப்படி ஒரு வேளை வந்து ops அவர்களோட கூட்டம் கூட அதிகமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது சசிகலா அங்கே வராங்க, அப்போ ops அங்கே தான் இருக்கிறாரு. இரண்டு பேருமே வந்து எடப்பாடி அப்படின்ற ஒரு வீழ்த்தணும் அப்படின்னு அரசியலில் பயணிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இரண்டு பேருமே சந்திச்சுக்கல. ops அவர்கள் வந்து இங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் சசிகலா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. அப்போ இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை கிடையாது. தினகரன் வந்து இப்போ சசிகலாவோட இணைந்து பயணிக்கிறது இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மூவருமே வந்து இணைந்து இப்போதைக்கு செயல்பட முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ttv தினகரன் கூட ஏதோ ops அவர்களோட மகன் போட்டியிடுற தொகுதியை கேட்குறாருன்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குதுன்னு சமூக வலைதளங்களில் செய்திகள் உலா வருது. அப்போ இந்த மூணு பேருமே இந்த விஷயத்துல இவங்க வந்து ஒற்றுமையாக இல்லாதப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து வீழ்த்துறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். அதுவும் இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அனைத்து அதிகாரிகளையும் கைப்பற்றிட்டார். இப்போ திமுக போன்ற கட்சிகள்.